உங்களுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை சொன்னோம், ஒரு பாயிண்ட். அது என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலிருந்து காலம் எவ்வளவு தூரமாகுதோ அவ்வளவு குழப்பங்கள் அதிகமாகலாம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழப்பத்துக்கு வேலையே இல்லை. ஏதாவது குழப்பம் வந்தாலும் உடனே வஹி இறங்கிடும், விளக்கம் கிடைச்சிடும், ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க, போய் கேட்டுருவாங்க, பிரச்சனையை தீர்த்து வச்சிருவாங்க. அடுத்து சஹாபாக்கள், அப்போ குழப்பம் இருந்துச்சு, ஆனால் குழப்பம் குறைவா இருந்துச்சு. ஏன்னா அதை தீர்ப்பதற்கு யார் இருந்தா? சஹாபாக்கள் இருந்தாங்க. உண்மை எது பொய் எது என்று தெளிவுபடுத்துவதற்கு நபித்தோழர்கள்ட்ட போய் மக்கள் விளக்கம் கேட்டுக்கிட்டாங்கன்னா தெரிஞ்சு போச்சு எந்த நிலையில நபி உங்களை விட்டுட்டு போனாங்கன்னு சொல்லி. அடுத்த காலங்களில் குழப்பங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுனுச்சு. ஆனால் அந்த குழப்பத்தை நீக்கிறதுக்கு அங்கே தாபிஈன்கள் இருந்தாங்க. அடுத்த காலத்தில் இன்னும் கொஞ்சம் குழப்பங்கள் அதிகமானுச்சு. அந்த குழப்பங்களை நீக்கிறதுக்கு தபு தாபிஈன்கள் இருந்தாங்க. பிரச்சனை அங்கே இருந்தாலும் அதை தீர்ப்பதற்குண்டான அறிஞர்கள் கல்விமான்கள் அங்கே இருந்தாங்க. என்னத்தை இருந்தாலும் பின்னாடி உள்ள காலத்தை கவனித்து பார்க்கும் பொழுது குழப்பங்களும் வழிகேடுகளும் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் எப்பொழுது காலங்கள் உங்களுக்கு நபியுடைய காலத்திலிருந்து தூரமாகி கொண்டே போனதோ அப்போ குழப்பங்கள் அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள் குறைவானவர்களாக இருந்தார்கள். சந்தேகங்கள் அதிகமாகி கொண்டே போனுச்சு. ஏன்னா கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் உதாரணத்துக்கு யாராவது ஏதாவது மார்க்கத்தில் இல்லாததை பேசினா நீ வான்னு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு சாட்டை எடுத்து அடி முதுகுல சாத்து சாத்துன்னு சாத்துனோன்னா எனக்கு இனிமேல் சந்தேகமே வராதுன்றான். ரெண்டாவது என்ன செய்வாங்க, எங்கேயாவது கொண்டு போய் காட்டில் பாலைவனத்தில் கொண்டு போய் அவனை விட்டுட்டு வர சொல்லிடுவாங்க. முடிஞ்சு போச்சு. எவனாவது குழப்பம் செய்கிறவனுக்கு தைரியம் வருமா? வராது. பின்னாடி காலத்தில் வழிகேடர்கள் அதிகமான பொழுது ஆட்சியாளர்கள் அவர்களிடத்திலையும் வழிகேடுகள் வந்தபோது, நம்ம பின்னாடி இன்ஷால்லா வரலாறு படிக்கும்போது கொஞ்சம் சொல்லுவோம், ஆட்சியாளர்களிடத்திலையும் வழிகேடான சிந்தனைகள் உள்ளார வந்தப்ப யார் வேணாலும் எதை வேணாலும் பேசலாம், கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுச்சு, கட்டுப்படுத்துறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அந்த மாதிரி குழப்பங்கள் அதிகமானுச்சு. அந்த குழப்பங்களுக்கு முக்கியமான காரணங்கள் என்ன என்று சொன்னால், நல்ல கவனிங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த மதரசாக்கள் இருக்குல்ல, பெரும்பாலும் இப்போ நாங்கள்லாம் படிச்சுட்டு வந்தது என்ன, அதில் எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய குழப்பங்கள் என்னன்னு சொன்னால், அசலான கல்வியோட இந்த யூனானி ஃபல்சஃபா இருக்கு பாருங்க, கிரேக்க ஃபல்சஃபான்னு சொல்லுவாங்க. இந்த ஃபல்சஃபாவுடைய கல்வி ஹிஜ்ரி அதாவது 2ஆம் நூற்றாண்டுல அரபி மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு அதை கொண்டு வந்து அரபி கல்விகளோடு இதையும் உள்ளார பூத்திட்டாங்க.
அப்படி புகுத்த ஆரம்பிச்சு அல்லாவை பற்றிய தத்துவங்களை பேசுவதாக இருந்தால் அந்த கிரேக்க தத்துவங்களை படிச்சுட்டு தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரியான நிலையை அங்கு அந்த காலத்தில் இருந்த, அதாவது தாபியன்களை விட்டு தூரமான அந்த கல்வி அறிஞர்கள் உருவாக்கிட்டாங்க. அதற்கு ஆட்சியாளர்களுடைய சப்போர்ட் கிடைச்சிச்சு. ஏன்? அறிவு லாஜிக், அறிவு லாஜிக். அப்ப தான் பெருசுன்னு ஆகி போயிடுச்சு. குரான் ஹதீஸ்னா டம்மி ஆயிடுது. அறிவு லாஜிக் தத்துவம்னு வரும் பொழுது மனுஷனுக்கு அவனுக்கு பெருமை வர ஆரம்பிச்சு. அதனால இதுக்கு மக்கள் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நல்லா பாதுகாக்கணும். கவனிங்க, இப்ப இந்த மாதிரி நேரத்துல தான் அடி வாங்கினாலும் பரவாயில்லை, செத்தாலும் பரவாயில்லை, இதுக்காக வேண்டி என்ன ஆனாலும் பரவாயில்லை என்று அந்த காலத்துல ஹதீஸை பின்பற்றிய ஒவ்வொரு அறிஞரும் ஆட்சியாளர்களுடைய இந்த குழப்பத்துக்கு எதிராகவும், அறிஞர்கள ஒரு பெரும்பான்மையான கூட்டம் அந்த கிரேக்க ஃபல்சஃபாவை படிச்சுட்டு குழப்ப ஆரம்பிச்சாங்கல்ல, அவர்களுக்கு எதிராகவும் பிரச்சாரம் செஞ்ச ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி பல அறிஞர்கள் கொல்லப்பட்டார்கள், கடுமையான முறையிலே இம்சிக்கப்பட்டார்கள். புரியுதா இல்லையா? நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நீங்கள்லாம் வந்து நீங்கள் என்ன பொதுவாக இன்னைக்கு மக்களுடைய நிலைமை அப்படி இருக்கு. நம்முடைய கல்விமான்களுடைய வரலாறுகளை எங்கே படிக்கிறாங்க அல்லது பயான்களில் சொல்றாங்க? இமாம் அஹ்மது ரஹமத்துல்லாஹி அலைஹி ஜெயிலில் அடைக்கப்பட்டு அவ்வளவு காலம், ஒரு நீண்ட காலம் தினைக்கும் பல முறை சாட்டையால் அடிக்கப்படுகிறார்கள். எதுக்காக? அவர்கள் சஹாபாக்களுடைய கூற்றின்படி மார்க்கத்தை பேசுங்கள் என்று சொன்ன ஒரே காரணத்துக்காக, இந்த கிரேக்க ஃபல்சஃபாவை எதிர்த்த ஒரே காரணத்துக்காக சிறையில் அடைக்கப்பட்டு துன்புறுத்தப்படுகிறார்கள். எவ்வளவு பெரிய அறிஞர். அதுக்கு முன்னாடி இமாம் அபூ ஹனீஃபா அவர்களும் சிறையில் அடைக்கப்பட்டு அடிக்கப்பட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி சோதனைகளை சந்திக்காத எந்த ஒரு ஆலிமுமே இல்லை. ஏன்னா வழிகெட்ட ஆலிம்கள் பெரும்பான்மை ஆயிட்டாங்க, ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு சப்போர்ட் ஆயிட்டாங்க. இப்ப எப்படி இன்றைக்குடைய காலத்தை மாதிரி, இன்றைய காலத்துல இந்த மௌலூது, கத்தம், ஃபாத்திஹா இப்படி ஓதுற அறிஞர்கள் அதிகமா இருக்கிறாங்களா அல்லது சத்தியத்தை சொல்லக்கூடிய அறிஞர்கள் அதிகமா இருக்கிறாங்களா? இந்த மாதிரியான பிதஅத்து செய்யக்கூடியவங்க அதிகமா இருக்காங்க. அரசாங்கங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, அரசாங்கங்கள் அவங்களுக்கு ஆதரவு சொல்லுது. இப்ப நம்மளை எப்படி அரசாங்கம் சொல்லுது? இவங்கெல்லாம் வஹாபி, இவங்கெல்லாம் வந்து சலஃபி, இவங்கெல்லாம் தீவிரவாத இஸ்லாத்தை போதிக்கிறவங்க, இவங்களால பிரச்சனை, எங்களுக்கு சூஃபி இஸ்லாம் தேவை. நீங்க அதாவது இந்தியாவுடைய நியூஸ் பேப்பர் படிக்கிற வழக்கம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியும், இந்திய அரசாங்கம் சொல்லுது எங்களுக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து இந்த அஹ்ல ஹதீஸு, இந்த வந்து சலஃபி, இந்த கொள்கையில் உள்ள முஸ்லீம்கள் வேணாம் எங்களுக்கு, ஏன்னா இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்னு பார்க்குறாங்க, எங்களுக்கு வந்து சூஃபி இஸ்லாம், இசை பாடிக்கலாம், ஆடிக்கலாம், டான்ஸ் ஆடிக்கலாம், எல்லாமே சரின்னு சொல்லிக்கலாம்.
இந்த மாதிரியான இஸ்லாம் தான் இந்தியாவுக்கு தேவை. ஏன்? அவங்கள பொறுத்த வரைக்கும் கட்டுப்பாடு கிடையாது, ஒரு முறை கிடையாது. எதை வேணாலும் யார் வேணாலும் செஞ்சுக்கலாம், யாரையும் எதுவும் சொல்லக்கூடாது, என்ன கொள்கையை வேணாலும் இஸ்லாத்தின் பேரில் பூர்த்திக்கலாம்னு சொல்லிட்டு. புரியுதா இல்லையா? அப்ப இந்த நேரத்தில் தான் நிறைய அறிஞர்கள் சோதிக்கப்பட்டார்கள். சரி, இப்ப திரும்ப விஷயத்துக்கு வாங்க. அப்ப குழப்பத்தினுடைய அடிப்படை காரணம் எதுவாக இருந்தது? அதுதான். அதற்கு என்ன அடிப்படை காரணமா இருந்துச்சு? கிரேக்க தத்துவங்களை கொண்டு வந்து உள்ளார புகுத்தி குர்ஆன் ஹதீஸில் அந்த சஹாபாக்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங், ஃபஹம், புரியுதா? அந்த ஃபஹம்னு சொல்லுவாங்க, அதாவது புரியுதல், சரியான புரியுதல். சஹாபாக்களுடைய ஃபஹமை விட்டுட்டு அந்த கிரேக்க ஃபல்சஃபாவின் அடிப்படையில் குர்ஆன் ஹதீஸில் தர்க்கங்கள் விவாதங்கள் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்கவுங்க கருத்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. புரியுதா? அங்கிருந்து தான் குழப்பங்கள் ஆரம்பிக்குது. இப்போ இது சம்பந்தமா சூரத்துல் அன்ஆமுடைய 68வது வசனம். அல்லாஹு தாலா, ஏன்னா அல்லாஹ்வுக்கு தெரியும். எது தெரியும் அல்லாஹ்வுக்கு? எல்லாமே தெரியும். நிகழ்காலமும் அல்லாஹ்வுக்கு தெரியும், வருங்காலமும் அல்லாஹ் தெரியும். அல்லாஹு தாலா தெளிவான ஒரு வழிகாட்டுதலை நமக்கு சொல்லியிருக்கான். நல்ல கவனிங்க, சூரத்துல் அன்ஆமுடைய 68. وَإِذَا رَأَيْتَ الَّذِينَ يَخُوضُونَ فِي آيَاتِنَا فَأَعْرِضْ عَنْهُمْ. நபியே, நம்முடைய வசனங்களில் வீணாக விவாதம் செய்யக்கூடியவர்களை நீங்கள் பார்த்தால் அவர்களை புறக்கணித்து விடுங்கள், அவர்கள் வேறு பேச்சில் ஈடுபடுகின்றவரை. நம்முடைய வசனங்களிலே வீணாக விவாதம் செய்யக்கூடிய, குழப்பங்கள் செய்யக்கூடிய மக்களை நீங்கள் பார்த்தால் அவர்களை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள், அவர்கள் வேறு பேச்சில் ஈடுபடுகின்ற வரை. அப்ப தெளிவா அல்லாஹ் சொல்லிட்டான், இல்மு இல்லாமல் மனித அறிவை கொண்டு குர்ஆன்ல விளக்கம் பேசுறது அது குழப்பம். அப்படிப்பட்டவர்களை விட்டு நம்ம புறக்கணிச்சிடணும், விலகி வந்துடணும்னு சொல்லி. அப்ப ஆகவே நபிமார்களைத்தான் நம்ம பின்பற்றணும், நபிமார்களுக்கு இறக்கிய வேதங்களை நம்ம பின்பற்றணும். அந்த அடிப்படையில் இறுதியாக வந்தவர்கள் யாரு? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுக்கு பிறகு எந்த ஒரு நபியும் வரப்போறது கிடையாது. அவர்களுக்கு இறக்கப்பட்ட இந்த வேதமானது முந்தி இறக்கப்பட்ட எல்லா நபிமார்களுடைய வேதத்தில் உள்ள உண்மையான கருத்துகளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. நீங்க குர்ஆனை பத்தி, குர்ஆனுடைய பேர்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா அல் முஹைமின் ஒரு பேர் இருக்கும். குர்ஆனுடைய பேர்களில் ஒரு பேரு அல் முஹைமின், அதாவது முந்திய வேதங்களில் உள்ளதை பாதுகாக்கக்கூடியது. அதாவது முந்திய வேதங்கள் அல்லாஹ் என்ன சொன்னானோ அந்த உண்மையான கருத்தை பாதுகாக்கக்கூடியது. அதே போல முசத்திக் குர்ஆனுடைய இன்னொரு பேர், முந்திய வேதங்களில் உள்ள அந்த உண்மைகளை இது உண்மை என்று உறுதிப்படுத்தக்கூடியது.
ஆகவே இந்த குர்ஆன் மூலமாகவும் அடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த விளக்கத்தின் மூலமாகவும் நமக்கு அல்லாஹ் தஆலா மார்க்கத்தை மிக தெளிவாக தெளிவுபடுத்திட்டான், எந்த விதமான குழப்பமும் இல்லாமல். புரியுதுங்களா? சரி, தீனும் முழுமையாச்சு. சரி, இதுக்கு பிறகு யாராவது இந்த தீன்ல வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்கணுங்கிற அவசியம் இருக்குதா? மஆதல்லா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்குறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய தீனு முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. இப்ப பாருங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா நபீனா முஹம்மத். நீங்க நபிக்கு கட்டுப்பட்டால்தான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்கள் என்ற விதியையும் அல்லாஹ் ஆக்கிட்டான். இதெல்லாம் நம்ம முன்னாடி படிச்சிட்டோம். ரசூலுல்லாவுக்கு கட்டுப்பட்டாதான் நீங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர் என்ற விதியை இந்த மார்க்கத்தில் ஏற்படுத்திட்டான். நீங்க ரசூலுக்கு மாறு செய்வது, நீங்கள் ரசூலுக்கு மாறு செய்வது அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது, புரியுதா? அதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விதியாக்கிட்டான். அடுத்ததாக உங்களுக்கு மத்தியில என்ன குழப்பங்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளோ வாக்குவாதங்களோ அல்லது ஏதாவது கருத்து ரீதியான குழப்பங்கள் எது ஏற்பட்டாலும் அதற்கு நீங்க நபியை நடுவராக ஆக்காதவரை, நபியை நடுவராக ஆக்காதவரை நீங்கள் மூமின்களாகவே ஆக முடியாது என்பதையும் அல்லாஹ் சத்தியம் விட்டு சொல்லிட்டான். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடியவர் யாரு? ரசூலுக்கு கட்டுப்படக்கூடியவர் தான். ரசூலுக்கு கட்டுப்பட்டால் தான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவராக முடியும். ரசூலுக்கு மாறு செய்வது அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதற்குரிய தீர்ப்பை யார்கிட்டிருந்து தேடணும்? நபியிடமிருந்து தேடணும். அப்படி தேடாத வரை நீங்கள் மூமின்களாக ஆக முடியாது. இதெல்லாம் அல்லாஹு தஆலா தன்னுடைய வேதத்தில் தெளிவுபடுத்திட்டான். புரியுதா? அதே போலவே நல்லா கவனிங்க, யாரு நல்லா கவனிங்க, யாரு ரசூலிடத்துல வர மறுக்கிறாங்களோ, யாரு? சரி, இப்ப ரசூல் இல்லை என்ன அர்த்தம்? அவங்களுடைய சுன்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரா இல்லைன்னா என்ன இருக்கு? நம்மள என்ன குழப்பத்திலே விட்டு போயிருக்காங்க ஹதீஸை கொடுக்காம. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னா. யாரு நபியிடம் வர மறுக்கிறார்களோ, நபியிடம் அவர்களை அழைக்கும் பொழுது அவர்கள் புறக்கணித்து விலகிச் செல்கிறார்களோ, அவர்களை முனாஃபிக்குகள் என்றும் அல்லாஹு தஆலா அடையாளம் காட்டிவிட்டார். அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப நம்ம காலத்துல முனாஃபிக்குன்னு நமக்கு, அதாவது ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு உயிரா இல்லை, யாரெல்லாம் ரசூல்லா முனாஃபிக்குன்னு சொல்லிட்டு போனாங்கன்னு சொல்லி. இப்ப நம்ம காலத்துல முனாஃபிக் என்று அறிய வேண்டும் என்றால் அதற்கு என்ன அடையாளம்?
ஒருத்தருக்கு நீங்க சொல்றீங்க, ஒரு பிரச்சனை வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சஹீஹானது இந்த இருக்கு அப்படிங்கிறீங்க, தெளிவான அர்த்தம் தெரியுது. அவர் சொல்றாரு, இதை தூக்கி ஓரத்தில் வைங்கிறார், முடிஞ்சு போச்சு. விலைக்குங்க அவர் யாருன்னு சொல்லி, அவர் எவ்வளோ பெரிய தாடி வச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய தலப்பா கட்டியிருந்தாலும் சரி, எத்தனை மணி நேரம் பயன் பண்ணாலும் சரி, புரியுதா இல்லையாம்மா உங்களுக்கு? மனசுல நல்லா பதிய வச்சுக்கணும் தெளிவா. இதெல்லாம் தெரியாதனால தான், படிக்காதனால தான் இன்னைக்கு எவன்லாம் கத்துறானோ அவனுக்கு பின்னாடி எல்லாம் உம்மத்து ஓடிக்கிட்டு இருக்கு. மேடையில் மைக்கை பிடிச்சி கத்த ஆரம்பிச்சவன் பின்னாடிலாம் கூட்டம் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. என்ன பேசுறான், ஏது பேசுறான், கவர்ச்சியான பேச்சு, என்ன பெரிய லாஜிக், மக்களை கவர்ந்துட்டார், கூட்டத்தை சேர்த்துட்டார், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். எவ்வளவு பெரிய அசுத்தத்தை உள்ளத்துல சுமந்துக்கிட்டு இருக்காங்கிறதெல்லாம் மக்களுக்கு தெரியல. அப்ப அல்லாஹ் தஆலா இதையும் குர்ஆன்ல அடையாளமாக்கிட்டான். புரியுதா? நீங்க 4வது அத்தியாயத்துல 61வது வசனத்திலிருந்து படிச்சுட்டு வந்துருங்க. முனாஃபிக்குகள் அதே போல 24வது அத்தியாயத்துல சூரா நூர்ல 49லிருந்து 52 வரைக்கும் போய் படிச்சுக்குங்க. இப்ப நான் சொன்னதுக்கு உண்டான, இந்த இமாம் சொன்னதுக்கு உண்டான விளக்கம் அதுல இருக்கு. என்ன சொன்னாங்க கடைசியா? 4 விஷயங்கள். ஒன்னு, ரசூலுக்கு கீழ்ப்படிபவர் தான் அல்லாஹ்க்கு கீழ்ப்படிவார்கள். அடுத்தது, ரசூலுக்கு மாறு செய்யறது அல்லாஹ்க்கு மாறு செய்யறது. அப்புறமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வரணும். குழப்பம் ஏற்படும் போது நபி இடத்துல அழைக்கப்படும் பொழுது வராம போகக்கூடியவர் யாரு? முனாஃபிக். அல்லாஹ் பாதுகாக்கணும். சரி, அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலையையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நமக்கு தெளிவுபடுத்திட்டான். அப்ப இதெல்லாம் நீங்க முன்னாடி வைத்து இப்ப நீங்க ஈமான படிக்க விரும்பும் பொழுது உங்களுக்கு முன்னாடி நிறைய பாதை இருக்கு. ஈமானை இப்ப நீங்க படிக்க விரும்புறீங்க, அல்லாஹ்வை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புறீங்க, உங்களுக்கு முன்னாடி நிறைய பாதை இருக்கு. ஓகே, ஒரு பாதை கிரேக்க தத்துவத்தினுடைய பாதை, சரியா? ஒரு பாதை சூஃபிகள் சொல்லக்கூடிய பாதை, புரியுதா? இன்னொரு பாதை மனிதன் அவனுடைய அறிவுனால குர்ஆன் ஹதீஸை புரிஞ்சு உருவாக்குன கூட்டங்கள். நம்ம பின்னாடி அதெல்லாம் உங்களுக்கு சொல்றோம். இப்போதைக்கு சுருக்கமா ஒரு 3 மட்டும் புரிஞ்சுக்கணுங்க. ஒரு கூட்டம் கிரேக்க தத்துவங்கள், இன்னொரு கூட்டம் சூஃபி, இன்னொரு கூட்டம் அவங்கவுங்களுடைய அறிவுல அல்லாஹ்வை பற்றி பேசுனது. அது நிறைய கூட்டம் இருக்கு, புரியுதுங்களா? பின்னாடி வரும் கதரியா, ஜஹமியா, முர்ஜியா, அப்புறம் வந்து முஅ்தஸிலா, ஹவாரிஜி, அப்படியே வரும். இந்த கூட்டங்கள்லாம் இருக்கு, 3 கூட்டம். அடுத்து நாலாவது ஒரு கூட்டம் இருக்கு. இவங்க யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஹாபாக்கள் இதை எடுத்து சொன்னாங்க, தாபீன்கள் எடுத்து சொன்னாங்க, நாங்கள் நம்புறோம். Extra fitting, extra explanation, extra விளக்கம், வியாக்கியானம், உதாரணம், அப்படி இப்படி, அதாகப்பட்டது இதாகப்பட்டதெல்லாம் கிடையாது. 4 ஸ்கூல் உங்களுக்கு முன்னாடி இருக்கு.
ஒரு ஸ்கூலு கிரேக்க தத்துவம், ஒரு ஸ்கூலு சூஃபிச தத்துவம், ஒரு ஸ்கூலு அறிவு, அவங்கவுங்களுடைய அறிவுல. மூணாவது ஒரு ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூல் எப்படின்னா நேராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போய் நபி உயிராக இருக்கும் பொழுது மஸ்ஜித் நபவியில் ரசூலுல்லாவை பார்த்து அவங்கள்ட்ட இருந்து படிக்கிற மாதிரி. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இஸ்லாமை சரி நீங்கள் தெரியறதுக்காக வேண்டி வருகை. இப்போ நான் வச்சுக்கோங்க, நம்மெல்லாம் வந்து இப்போ தான் புதுசாக முஸ்லீமாக இருக்குன்னு சொல்லி இப்போ இஸ்லாமை நம்ம படிக்கணும் ஒரு ஸ்கூலில் சேர்ந்துன்னு சொல்லிட்டு, இப்போ ஒரு ஒழுங்கான புத்தி நமக்கு இருந்தால் இந்த 4 ஸ்கூலில் எந்த ஸ்கூலில் போய் சேருவோம்? ஏன்னா இஸ்லாமை போதிக்கிறதுக்காக வேண்டி சர்டிஃபிகேட் பண்ணப்பட்டவர்கள் யாரு? இந்த 4ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை சர்டிஃபிகேட் பண்ணியிருக்கிறாங்க, சான்று கொடுத்துருக்குறாங்க. ஒரு நல்ல புத்தி உள்ளவன் இல்லைங்க எனக்கு நபிகிட்ட போனால் திருப்தி இல்லை, அது வந்து அவ்வளவு கவர்ச்சியாக இல்லை, இல்லைங்க அது வந்து அவ்வளவு விளக்கமாக இல்லை, எனக்கு வந்து இதுதான் பிடிச்சிருக்குன்னு போனால் அவன் யாரு? வழிகேடன். அவனுடைய உள்ளத்தில் கோணல் இருக்கின்ற காரணத்தினால அவன் கோணலான புத்தியில் போகிறான். தெளிவான புத்தி உள்ளவன் 4 இருக்கும் பொழுது இஸ்லாம் எங்கேருந்து வருதோ அங்கே போய் படிக்கிறவன் தானே அறிவாளி, அவன் தானே நேர்வழியை தேடக்கூடியவன். புரியுதுங்களா? அதுதான் இமாம் அவங்க அடுத்து சொல்றாங்க. இப்போ இப்படிப்பட்ட குழப்பங்கள் இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த எல்லா விஷயங்களையும் புறக்கணிச்சுட்டு நேரடியாக யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து, அடுத்து சஹாபாக்களிடமிருந்து, தாபிஈன்களிடமிருந்து சொன்னார்களோ அவர்களிலிருந்து தான் நம்ம படிக்கணும். புரியுதுங்களா?